Hello dear viewer, 98% of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
உலக தமிழர்களின் வர்த்தக பெருவிழா மற்றும் சர்வதேச சிறுதானிய உணவு மாநாடு டிசம்பர் மாதம் மலேசியாவில் நடைபெறுகிறது. கோவை பத்திரிகையாளர்கள் மன்றத்தில் தரணியெங்கும் தமிழ்நாட்டு பொருட்கள் குறித்தும் உலக தமிழர்களின் வர்த்தக பெருவிழா, உலகளவில் சிறுதானிய உணவு விழிப்புணர்வு குறித்து மற்றும் சர்வதேச தமிழர்கள் வர்த்தக மாநாடு குறித்து கோவை மாவட்ட சிறுதானிய உற்பத்தியாளர்கள் அமைப்பினர் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், உலகின் முதல் முறையாக தமிழ்நாட்டின் தொழில் முனைவோர்களுக்கும் தமிழ்நாட்டின் பாரம்பரிய பிரத்யேக தயாரிப்புகள் மற்றும் சேவைகளுக்கும் உலகளாவிய சந்தைகள் உருவாகும் நோக்கத்துடன் சர்வதேச தமிழர்கள் வர்த்தக மாநாடு மலேசியாவில் டிசம்பர் 22-ம் தேதி முதல் 25-ம் தேதி வரை 4 நாட்களுக்கு மலேசியாவில் உள்ள விந்தாம் கார்டன் ஐ-சிட்டி மிட்லேண்ட்ஸ் கன்வென்ஷன் சென்டரில் நடைபெறவுள்ளது.
அனைவருக்கும் வணக்கம். சர்வதேச தமிழர்கள் வர்த்தக மாநாடு 2025. இந்த நிகழ்வு வருகின்ற 2025 22, 23, 24, 25 தேதிகளில் மலேசியாவில் உள்ள ஷா அலாம் அந்த இடத்தில் வெகு விமர்சையாக ஏற்பாடு செய்துள்ளோம். இந்த மாநாட்டோட நோக்கம் தமிழ்நாட்டு பொருட்கள் தரணியெங்கும் செல்ல வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாரம்பரிய கலாச்சார உணவுப் பொருட்கள் மற்றும் பாரம்பரிய பொருட்களை உலகமெங்கும் கொண்டு போகக்கூடிய ஒரு கட்டமைப்பு தான் இந்த நிகழ்வு. இந்த நிகழ்வில் ஏறக்குறைய ஒரு 15க்கும் மேற்பட்ட தமிழ் எக்ஸ்போர்ட்டர்ஸ், இம்போர்ட்டர்ஸ் வராங்க. 15 நாடுகள் வராங்க. அவங்களும் வந்து இந்த தமிழ்நாட்டு பொருட்களை அவங்கவுங்க கண்ட்ரியில் எப்படி எடுத்துகிட்டு போகலான்ற ஒரு நோக்கத்துக்கும், தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மண்ணுக்கும் தமிழ் தொழில் முனைவோருக்கும் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு வராங்க. இந்த நிகழ்வு மூலமாக தமிழ்நாட்டு பொருட்களும் அதாவது தமிழ்நாட்டு பாரம்பரிய பொருட்களை மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு இதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். இதில் முக்கியமாக ஒரு